வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் தான் நம்ம பார்க்க போறோம். வெற்றிலை தீபம் போட்டதன் மூலமா நடந்த அற்புதமும், அதே சமயம் வேல்மாறல் பூஜை 48 நாட்கள் தொடர்ந்து செய்ததன் மூலமா முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதமும் வந்து நீங்க தரிசனம் பண்ண போறீங்க. வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுவாரஸ்யமா இருக்கும். அதனால வீடியோவுக்கு தயவு செஞ்சு ஒரு லைக் போடுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் போடவே மாட்டீங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம கிட்டத்தட்ட நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பேர்கிட்ட நம்ம வரப்போகிறோம். ஆனால் வீடியோ பதிவு ஒரு 2000 3000 கூட தாண்ட மாட்டேங்குது. நீங்கள் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய சேனலை பிடிச்சிதான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் யாரும் பார்க்கவே மாட்டீங்க. எதனாலன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதோட விட்டுட்டீங்களா, அதோட என்ன நான் போடக்கூடிய வீடியோ பதிவு உங்களுக்கு எதுவும் நோட்டிஃபிகேஷன் காமிக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வேணா கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன். எல்லா வீடியோ பதிவுமே ரொம்ப ரொம்ப மெய்சிலிருக்கக்கூடிய முருகன் நிகழ்த்திய அற்புதங்கள். அதனால இது நம்ம எல்லாம் பார்க்குறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதோடு சேர்த்து ஆல் என்ற பெல் பட்டனையும் நீங்கள் அழுத்தினா மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முருகனின் வழிபாட்டிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடாக நம்ம சொல்றது என்னன்னா வெற்றிலை தீப வழிபாடு. அதாவது செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரையில 6 வெற்றிலை வைத்து 6 அகல் விளக்குகள் கொண்டு நம்ம ஏற்றக்கூடிய தீபமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. இது ரொம்ப கேட்டதை கேட்டவனமே கொடுக்கக்கூடிய வரம் அருளக்கூடிய ஒரு தீபமாக வந்து இது இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாரும் வழிபாடு செய்துக்கிட்டும் வரோம். அதே போல தான் சரஸ்வதி அப்படின்ற ஒரு சகோதரியும் வந்து வெற்றிலை தீப வழிபாடு இவங்க முருகப்பெருமானுக்கு செய்துக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வாரம் கிட்ட முடிஞ்சிருச்சு. 5வது வாரம் வந்து தீபம் ஏற்றும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, முருகா, நான் 6வது வாரம் வெற்றிலை தீபம் போடுறதுக்குள்ள நான் வந்து ஏதாவது உங்களுடைய 6 படை வீடுகளில் ஏதாவது ஒரு திருக்கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுக்கணும் முருகா அப்படின்னு வந்து இவங்க வேண்டுதல் வைக்கிறாங்க. இந்த வேண்டுதல் நிறைவேறினதே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையா இருந்தது, கேளுங்களேன். இவங்க இது வரைக்கும் 6 படை வீடுகள்லயே இவங்க கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னா திருச்செந்தூர் மட்டும்தான் இவங்க போயிருக்காங்களா. வேற எந்த ஒரு 6 படை கோவில்கள் எங்கேயுமே வந்து இவங்க போனதே இல்லையா. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு நல்வாய்ப்பா வந்து திரும்பவும் நம்ம ஒரு முறை திருச்செந்தூர் போனா கூட நல்லதுதான் அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள மட்டும் இவங்க நினைச்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன அப்படின்னா, பாலமுருகன் மயில் மீது அழகா அப்படியே வந்து பறந்து போறது போலவும், அவர் இப்படி பறந்து போறாரு. பக்கத்துல பாத்தீங்கன்னா மலையிலிருந்து அப்படியே சாரல் போல அந்த தண்ணி வந்து விழுற மாதிரி இவங்களுக்கு ஒரு காட்சி கனவுல வந்து இவங்களுக்கு வருது. ரொம்ப அழகான ஒரு அற்புதமான ஒரு காட்சி இல்லையா? அதை வந்து அதிகமாக பெருசு பண்ணிக்கல, வெளியவும் சொல்லிக்கல. உங்களுக்கு அதை வெளியே சொல்லணும்னு தோணல, ஆனால் மனசுக்குள்ளேயே இவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க இதை.
அந்த கனவு கண்ட முடிச்ச உடனே எதாச்சும் இவங்க ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா, விரைவில் நீ என்னை காண்பாய் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து இவங்களுக்கு ஃபோனில் வருது. இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வருது, ஒரு மெசேஜ் வருது. என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போக போறோமா, முருகன் நம்மளை அழைக்கிறாரா அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து இவங்களுக்கு வருது. திடீர்னு எதிர்பார்க்காத விதமா அவருடைய கணவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ பழனிக்கு போக போறோம், கிளம்புங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா, நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா திருச்செந்தூர் தானே போவோம், ஆனா இவர் வந்து பழனிக்கு போகணும்னு சொல்றாரு அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், அது ரொம்ப சந்தோஷமும் கூட. அதே சமயம் இவங்க 6வது வார வெற்றிலை எங்க போய் போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? பழனிமலை முருகன் கோவில தான் வந்து இவங்க 6 வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றிருக்காங்க. 5வது வாரம் வைத்த வேண்டுதல் 6வது வாரமே இவங்களுக்கு நிறைவேறுது. இந்த கோவிலுக்கு வர வச்சதே முருகர் தான் அப்படின்னு இவங்களுக்கு எப்போ தோணுது அப்படின்னா, இவங்க வந்து பழனிக்கு மேலே அந்த ரோப் கார்ட் மூலம் தானே போகணும், நடந்து போக முடியல, ஏன்னா கையில் கை குழந்தைலாம் இருக்குன்றதுனால இவங்க அந்த ரோப் கார்டில் போகணுன்றதுக்காக கீழே வந்து வெயிட்டிங் ஹாலில் இருந்திருக்காங்க. இப்படி எதிர்ச்சி அப்படி திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மலை, அந்த மலையிலேருந்து சாரல் போல தண்ணி ஊத்துறதை இவங்க பார்த்துருக்குறாங்க. அப்போதான் அவங்களுக்கு கனவுல வந்த ஒரு காட்சி ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்ட்ரைக் ஆகிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னா, இதே போல ஒரு காட்சி நமக்கு கனவுல வந்ததுல, அப்ப நீ பழனிக்கு வா அப்படின்றதான் முருகப்பெருமான் நமக்கு வந்து கனவுல வந்து காட்சி கொடுத்தாரு போல. அவர் சொன்னது போல நம்ம பழனிக்கு வந்துட்டோம். அங்க வந்து வெற்றிலை தீப வழிபாடும் வந்து இவங்க கீழே இருக்குல்ல ஒரு கோவில், அந்த கோவிலே வந்து வெற்றிலை தீப வழிபாடும் முடிச்சிட்டாங்க. அதை முடிச்சுட்டு தான் இவங்க மேல பழனிக்கே போறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நம்ம கோயிலுக்கு வரப்போறத முன்கூட்டியே முருகப்பெருமான் நம்ம காமிச்சிட்டாரு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சி இவங்களுக்கு. நல்லபடியா இவங்க மேல போய் முருகப்பெருமானை பார்த்துட்டு இவங்க வந்துட்டாங்க. ஆமாங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்திருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு கோவிலோட உணர்வு வந்துகிட்டே இருக்கும். ஒரு மலை சம்பந்தமான ஒரு கோவில் வந்து நம்ம கனவுல வருது அப்படின்னாலும், படிக்கட்டு சம்பந்தமான கோவில்கள் நம்ம வந்து கனவுல பார்க்குறோம் அப்படின்னா, மலை மீது நம்ம படியேறி செல்லக்கூடிய கோவிலுக்கு முருகப்பெருமான் நம்மளை அழைக்கிறாரு அப்படின்றத நிதர்சனமான உண்மை. இதை நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கனவுலாம் வர்றது மிகப்பெரிய விஷயங்க. அது முருகப்பெருமான் நம்மளை வர சொல்றாருன்றது உண்மையும் கூடங்க. வெற்றிலை தீபம் 6 வாரங்கள் பூஜையெல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து இவங்களுக்கு வந்து வேல்மாறல் பூஜை நம்ம 48 நாட்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்றாங்க. அப்போ என்னன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு வேல் வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கும் போது இவங்க பழனி போனப்போ வாங்கணும்னு நினைச்சாங்க. ஏதோ ஒரு காரணங்களால அவங்க மறந்துட்டு வந்துட்டாங்க. அதனால இவங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வாங்கலாம் விருப்பம் இல்லை, நேரடியாக நம்ம வந்து போய் ஒரு கடையில பார்த்து அழகான வேலா நம்ம பார்த்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவங்களும் இவங்க அம்மா வந்து வேல் வாங்கிட்டு வரலான்னு சொல்லி இவங்க குழந்தைய பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி விட்டுட்டு கடைக்கு போறாங்க. போற வழியில் இவங்க 2 வீலர்ல போயிருக்காங்க. ஒரு சின்ன விபத்து போல அங்க நடந்துருது. மனசுக்குள்ள என்ன தோணும், நம்ம வேல் வாங்கணும்னு போறோம், திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு ஆபத்து வந்துட்டா என்னமோ சரியா தப்பா இந்த மாதிரியெல்லாம் ஒரு எண்ணங்கள் வரும். ஆனா சகோதரி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. என்னன்னா, என்ன தடை எது வந்தாலும் சரினா வேல் வாங்கி வச்சே ஆகணும், வழிபாடு செய்தே ஆகணும் முடிவு பண்ணிட்டு என்ன கடைக்கு போறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகான ஒரு சின்னதா ஒரு வேல் வந்து வாங்கிட்டு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை தோறும் அவங்க தொடர்ந்து அபிஷேகங்கள் செய்து பூஜைகள் பண்ணிக்கிட்டு வராங்க. அதே சமயம் இவங்க பழனி போயிட்டு வந்தாங்கல்ல, அன்னையிலிருந்து வீட்டில் சண்டை சண்டை சண்டை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. பிரச்சனை தடைகள் இது எல்லாத்தையும் மீறி தான் இவங்க போய் வேல் வாங்குறாங்க. வேல் வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய செய்ய முருகனை நம்ம நெருங்க நெருங்க நம்மளுடைய துன்பங்கள் அதிகமாக தான் ஆகும்னு சொல்கிறாங்க. கஷ்டங்கள் எல்லாம் அதிகமாக கொடுப்பாரு, நம்மளுக்கு கர்மாவை போக்குறதுக்கான வேலையை அவர் முருகர் செய்வாருன்னுவாங்கல்ல. அதே போலதான் சகோதரி சொல்றாங்க, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை சண்டை என்ன நடந்தாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமை அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் செய்யறதை நான் நிறுத்தவே மாட்டேன். பூஜை என்ன பண்ணணுமோ அதை நான் வந்து செய்துக்கிட்டே தான் இருந்தேன். பிரச்சனையா நானான்னு ஒரு கை பார்த்துடணும் அப்படின்ற மாதிரி நான் எதையும் என் மனசுக்குள்ள நான் போட்டுக்காம என்னுடைய பூஜையை மட்டும் நான் தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்தேன். இந்த 48 நாட்கள் வேல்மாறலோடு சேர்த்து இவங்க திருப்புகழும் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச திருப்புகழ் இதுதான் நான் சொல்ல விரும்பல, எந்த திருப்புகழாக இருந்தாலும் சரி, திருப்புகழ் அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்றதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? அதனால இவங்க திருப்புகழும் தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பச்சை கிளி வந்து அவங்க கண்ணில் பட்டிருக்கு. அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு பக்கத்துல மரத்துக்கிட்ட. அது திடீர்னு அவங்களுக்கு கண்ணில் பட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அப்போ இவங்க இதை பச்சை கிளியை பார்த்ததுக்கு அப்புறம் உடனே ஒரு பிக்சர் ஃபோனில் பார்க்குறாங்க. பழனி ஆண்டவர் கையில் வந்து ஒரு கோலில் வந்து செங்கோலில் வந்து பச்சை கிளி இருக்கும். அதுதான் அருணகிரிநாதர் இல்லையா? அப்போது நமக்கு அருணகிரிநாதர் வடிவில் வந்து நமக்கு காட்சி கொடுத்தது போல இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த திருப்புகழ் படித்தாலே நமக்கு பச்சை கிளியோட தரிசனம் கிடைக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக அது முருகனின் ஆசீர்வாதம் தான். இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை தொடர்ந்து இவங்க திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை என்று இவங்க பூஜை செய்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா கீரி பிள்ளைன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? தெரியுமா உங்களுக்கு? கீரி பிள்ளை இது வந்து வாசல்ல வந்து நின்று இருக்கு. இவங்க பூஜை முடிச்சுட்டு இப்படி பார்க்குறாங்க, அந்த ஒரு உயிரினம் வந்து நிற்குது. இவங்களுக்கு என்னடா அப்படின்றதுக்குள்ள எந்திரிச்சு போய் பார்க்கறதுக்குள்ள அது வந்து காணும். எப்படி போச்சு என்னன்னே தெரியல. கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில வந்து தான் அந்த கீரிப்பிள்ளையானது வீட்டுக்கு வந்திருக்கு. ஏதோ ஒரு உயிரினம் அந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து வாசல் வரையும் நின்றுட்டு வந்து அது ஓடிட்டு இருக்கு. இவங்க அதை வந்து பெருசாக நினைக்கல, அதோட விட்டுடுறாங்க. அப்புறம் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் இவங்க குழந்தையோட வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா வெளியே வந்து இஸ்னு ஒரு சத்தம் வந்து கேட்குது. என்னடா இது, ஏதோ ஒரு பாம்பு சத்தம் போட்டால் கேட்குமே அது போல் ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு இவங்க குழந்தைய தூக்கிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. வாசலில் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு படம் எடுத்து இப்படி நின்றுட்டு இருக்கு. பார்த்ததும் கையை காலெல்லாம் ஓடலை இவங்களுக்கு. என்னதான் பாம்பெல்லாம் வந்து கடவுள் அவதாரம் சாமி எல்லாம் சொன்னாலும் திடீர்னு பாம்பை பார்த்தா படையே நடங்கும் அப்படின்வாங்க. இவங்களுக்கு அதே தான், கையில் வந்து குழந்தைய வர வச்சிட்டு இருக்குமே அப்படின்னு முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு இவங்க கத்த ஆரம்பிக்கிறதுக்குள்ள அக்கம் பக்கம் எல்லாரும் வந்து ஓடி வந்துட்டாங்க. வந்தவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்க, இவ்வளோ பெரிய பாம்பு இருக்குது அப்படின்னா எப்படியாவது வந்து அதை போமா அப்படின்னு நான் சொல்ல முடியும், எப்படியாவது ஒன்று அதை அடிச்சிடணும் அப்படின்னு தானே பார்ப்பாங்க. எல்லாரும் அடிக்கிறதுக்கான ஒரு கொம்பு அதெல்லாம் வந்து தேடுறாங்களாம். ஆனால் இவங்களுக்கு மனசுக்கு வந்து கஷ்டமாகி போச்சு. ஏன்னா பாம்புனாலே நம்ம முருகர்னு சொல்லுவாங்க, நம்ம வீட்டு வாசலுக்கு ஏற்ற மாதிரி படம் எடுத்து வேற நிற்குது, இதை அடிச்சிட்டு கிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து மனசுக்குள்ள பயம். முருகா முருகா முருகான்னு இவங்க கத்திக்கிட்டே இருந்ததுல கண்ணு மிக்கிற நேரத்தில் அந்த பாம்பு எப்படி தான் மறைஞ்சு போச்சுன்னே தெரியல. ஒரு செகண்ட்ல அப்படியே ஒரு சர்ருன்னு அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, இப்போ ஒரு செகண்ட்ல அது எப்படி போச்சுன்னே தெரியலையேன்ற மாதிரி. இவங்களுக்கு வந்து அதை அடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இவங்க முருகா முருகான்னு சொன்னதும் அந்த பாம்பு வந்து ஒரு செகண்ட்ல வந்து இவங்களுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வந்து எதிர்ச்சியா அந்த ஃபோனை எடுத்து பார்க்கும்போது அப்போ ஒரு வாசகம் வருது. என்ன அப்படின்னா, வந்தது நான் தான், உனக்கு காட்சி அளித்தது மூன்றாவது முறையாக அப்படின்ற ஒரு வாசகம் வந்து இவங்களுக்கு வருது. இவங்க ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. அப்புறம் தான் இவங்களுக்கு புரியுது, கிளியின் வடிவாகவும் கீரிப்பிள்ளையின் வடிவாகவும் பாம்பின் ரூபமாகவும் இவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்தது முருகன் தான் அப்படின்னு. ஏன்னா இவங்க நினச்சிருக்காங்க எல்லாருமே வந்து மயில் ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்தா முருகர் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே பரவலாக வந்துருச்சு. அப்போ இவங்க வந்து மனசுக்குள்ள எனக்கு வந்து மயிலுக்கு தெரியலையே, ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் மலை சம்மந்தமாக மரம் சம்மந்தமான இடங்கள்லாம் இருக்குன்றதுனால இந்த மாதிரி ஏதாவது ஒரு மயிலை வந்து நம்ம பார்க்கவே இல்லையே அந்த வருத்தம் அவங்களுக்குள்ள இருக்குமா முருகர்கிட்ட எப்பவுமே சொல்லுவாங்க. அப்போதான் அவங்களுக்கு இதெல்லாம் உணர்றாங்க. என்னன்னா, நான் மயில் ரூபத்தில் வந்தாதான் நீ என்னை புரிஞ்சுப்பியா, நான் இந்த மாதிரியும் நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு இவங்க காட்சி கொடுத்த மாதிரி அந்த வாசகம் பாருங்களேன் எவ்வளோ அருமையா இருக்கு அப்படின்னு. வந்தது நான் தான், உனக்கு காட்சி அளிப்பது மூன்றாவது முறையாக அப்படின்ற வாசகம் வந்து இவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாயிடுச்சு. அப்போ நம்ம இந்த வேல்மாறல் படிக்க படிக்க தான் ஒரு ஒரு விஷயமா இதெல்லாம் நமக்கு நடக்குதுன்ற மாதிரி வீட்டில் ஒரு சில பிரச்சனைகள் எது வந்தாலும் சரிங்க கைவிடாம நம்பிக்கையோடு இவங்க பூஜை வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னொரு ஒரு விஷயமும் சொன்னாங்க, கேளுங்களேன். அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக தீபாவளி டைம்ல வந்து கம்பல் வந்து இந்த மாட்டிலோடு சேர்ந்து போட்டுப்போம், ஒரு நல்ல நாள் வந்தால் எல்லாரும் ஆசைப்படுவோம் இல்லையா. பீரோக்குள்ள பார்க்கும்போது தான் தெரியுது இவங்க வச்ச இடத்துல அந்த மாட்டல் வந்து இல்லை. இவங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறைன்னு ஃபுல்லாக வச்ச இடம் முழுக்க எல்லாமே வந்து இவங்க தேடி பார்த்துட்டாங்க. ஒரு மாதிரி பயமும் பதட்டமும் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ தங்கம் விற்கிற விலையை சொல்லுங்க, நம்ம கை மறதியாக வச்சுட்டோமா, எங்கே விட்டுட்டோம் என்னன்னு ஒன்றுமே நம்ம இவங்களுக்கு புரியவே இல்லை. வீட்லேயும் சொல்ல முடியாது, முருகா நான் இங்கே தானே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த இடம் முழுக்கவே எல்லாமே தேடி முடிச்சிட்டாங்க. அந்த பொருள் அந்த மாட்டல் வந்து இவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, அப்படியே விட்டுட்டாங்க. மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்பவும் தேடி பார்ப்போமே அப்படின்னு, ஏன்னா நமக்கு எந்த வேலையுமே இருக்க கொள்ளாதில்ல, திரும்பவும் வந்து தேடி பார்ப்போம்னு போகும்போது இவங்க வந்து முருகருடைய டாலர் வந்து ஒரு செயின் ஓம்னு போட்ட ஒரு டாலர் மட்டும் கட் ஆயிடுச்சு போல செயின்லேருந்து. அதனால இவங்க டாலர் மட்டும் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சிருந்துருக்காங்க. அதை இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்ததும் முருகர் டாலர் அதை எடுத்து கையில் வச்சுட்டு இவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. முருகா என்னால் இது வெளியே சொல்ல முடியாது, நான் எங்கே விட்டேன் என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு எப்படியாவது இந்த பொருள் எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு இந்த ஓம் டாலரை கையில் வச்சுட்டு இவங்க அழுதுருக்காங்க. அழுதுட்டு வச்சுட்டு திரும்பவும் தேடி பார்க்குறாங்களாம், மாட்டல் இருக்கும்.
இவங்களுக்கு என்ன சொல்றதே புரியல, ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இதே இடம்லாம் நேற்றுக்கு நம்ம எல்லாம் ஃபுல்லாக தேடிட்டோம், இத்தனை நேரம் கிடைக்காதது இப்போ எப்படி திடீர்னு கிடைக்குன்ற மாதிரி. நாம இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் முருகா நீ எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்லைப்பா, ஏதாவது ஒரு உதவி செய்ப்பா, எனக்கு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அவர் காட்சி கொடுப்பாருங்க. அவரோட உதவி இல்லாமல் எதுவுமே நடக்காது. நிறைய பேர் அதை உணர்ந்திருப்பீங்க. நமக்கு ஆபத்து அப்படின்னும் போது ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட சரிங்க, நம்ம முருகா அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கு உதவி செய்கிறாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேட்கும்போது நமக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்கும் இல்லையா? அதற்காக தான் இந்த மாதிரி வீடியோ பதிவை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரிங்க, இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.